ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, உபாகமம் எழுதின புஸ்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். கொஞ்சம் கவனமாய் நீங்கள் கேளுங்க, இல்லைன்னா வேதாகமத்தை உங்கள் கரத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. உபாகமம் ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தரை கோபப்படுத்துவதற்கு நீங்கள் அவருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்து நடப்பித்த உங்களுடைய சகல பாவங்கள் நிமித்தமும். கர்த்தரை கோபப்படுத்தி அவருக்கு முன்பாக பொல்லாப்புகளை செய்து பொல்லாத காரியங்களை பாவங்களை செய்தது நிமித்தம் நான் கர்த்தருக்கு முன்பாக முன்போல இரவும் பகலும் நாற்பது நாள் விழுந்து கிடந்தேன். நான் அப்பம் புசிக்கவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை. முன்போல ஏற்கனவே ஆல்ரெடி மோசே நாற்பது நாள் உபவாசமாய் இருந்தார். திரும்பவும் இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், அது ஊழியக்காரருக்கு முன்பாக அல்ல ஊழியக்காரருக்கு கீழாக அல்லது சபையில அல்லது நானும் விசுவாசி, விஷ ஊசி கிடையாது, நான் உண்மையான விசுவாசி அப்படி என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக வாழுகிற நீங்கள் செய்கிற பாவங்களும் பொல்லாப்பும் கர்த்தரை கோபப்படுத்துகிறது. இந்த கோபம் உங்களுக்குள் வரக்கூடாதபடிக்குதான் மோசேயை போன்ற ஊழியர்கள் புசியாமலும் குடியாமலும் திறப்பிலே நிற்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். நான் முன்போல் முன்னாடி நாற்பது நாள் இருந்தேன், ஆனா இப்ப இருக்கிறேன் பாத்தியா, இப்ப இருக்கிறேன் பாத்தியா, நீ செய்த பாவத்துக்காகவும் நீ பண்ற அக்கிரமத்துக்காகவும் நீ ஆண்டவரை கோபப்படுத்துகிற அந்த கோபம் உன்மேல் வந்து விடக்கூடாதபடிக்கு நான் இப்போ முன் போல திரும்பவும் என் சரீரத்தை என்ன பண்றேன், ஒடுக்கிறேன், என் சரீரத்தை கிழிச்சிக்கிறேன். என் சரீரம் இன்றைக்கு உபவாசத்துக்குள்ளாகிற எத்தனை ஊழியர்கள் இன்றைக்கு உன் நிமித்தம் இப்படி இருக்கிறார்கள் என்பது நீ அறிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த சத்தியத்தை உனக்கு நான் போதிக்கிறேன்.
இது தீர்க்க தரிசனம் அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ செய்கிற ஒவ்வொரு அநியாயங்களும் அக்கிரமங்களும் தேவனை கோபப்படுத்துகிற பொல்லாத காரியங்களும் உன்னை அழித்து விடக்கூடாதபடிக்கு மோசேயை போல இன்றைக்கு அநேக தாசர்கள் திறப்பில் நிற்கிறார்கள். புரிஞ்சுக்கிங்க, ஊழியக்காரருடைய நிலைமையை புரிஞ்சுக்கிங்க. ஊழியக்காரனுடைய எதிர்காலம் எப்படியா இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அழைத்தார் கானான் தேசத்துக்குள்ளா போகும்படியா. ஆனால் இந்த கோபம் மூட்டின பிள்ளைகள் நிமித்தம் கற்பாறையை போட்டு கற்பலகையை போட்டு உடைத்தான். என் அன்பு தேவ பிள்ளையே, உங்கள் நிமித்தம் அவனும் கோபம் அடைந்தான், செய்யக்கூடாததை செய்தான், கற்பலகை போட்டு உடைத்தான். கூட இருந்தவன் அவன் என்ன செஞ்சான்? மோசேவுக்கு வாயாதான் இருந்தான் ஆரோன். ஆரோன் மேலையும் கர்த்தர் கோபம் அடைந்தாராம். எவ்வளவு ஒரு ஒரு ஊழியக்காரனை சடுதியாய் ஒரு ஒரு செகண்ட்ல என்ன பண்ணிடுறீங்க? நாசப்படுத்திடுறீங்க, கோபப்படுத்திடுறீங்க, எரிச்சல் ஊட்டிடுறீங்க. அப்படி என்னங்க ஊழியக்காரன் உங்களுக்கு பாவம் செய்தா? உனக்காக கட்டு உடைச்சு, உனக்காக உபவாசம் இருந்து, உனக்காக திறப்பில் நின்று, உனக்காக தீர்க்க தரிசனம் உரைத்து, எவ்வளவு பிரியாசப்பட்டு, எவ்வளவு உனக்காக ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக இரவும் பகலும் கிடந்து காரியங்களை வாங்கி கொடுத்தோம். திரும்ப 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 என்ன பண்றோம்? கோபம் மூட்டிக்கிட்டே இருக்கிறோம். தயவு செய்து சொல்றேன். அதுக்குதான் மோசே சொல்றாரு, என் ஜனங்களை விட்டு என் பேரையாவது கிறுக்கி போட்டுரும் ஆண்டவரேங்கிறார். ஆனா அப்படி இருந்தா கூட நீ கிறுக்கி போ, உன் பேர் இந்த பூமியில இருந்தா என்ன, இல்லைன்னா இல்லைன்னா போயா, எங்களுக்கு வர வேண்டியது உன் நிமித்தம் வந்தே ஆகணும், எங்களுக்கு கொடுக்க வேண்டியது சத்தியத்தை நீ கொடுத்தே ஆகணும். ஆனா நாங்க எப்படி வேணுமாலும் இருப்போம், எப்படி வேணுமாலும் நடப்போம். நீ கர்த்தருக்கு ஊழியக்காரன், நீ பட்டுதான் ஆகணும், இருந்துதான் ஆகணும். நீ யோனாவை போல அடித்தட்டில் போய் படுத்தாலும் உன்னை தூக்கி வந்து விடத்தான் செய்வாரு அப்படிங்கிற என்னது அது மன அந்த அகங்காரமான தைரியத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒன்னு தெரிஞ்சுக்கிங்க, ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சுகத்துக்கு அவர் விரும்புகிற அந்த அந்த சுகத்துக்கு நீ விரோதமான காரியத்தை செய்வாயானால் கர்த்தருடைய கோபம் உன்னை வந்து சேரும். அவன் புசிக்காம குடிக்காம தான் இருப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அவனுக்கு. என்ன சரீரம் தான் இழைச்சு போகும், ஆனா ஆத்மா புஷ்டியா நல்ல பலனா இருக்கும். ஆனா கர்த்தருடைய கோபம் உன்னை அழித்து விடும்.
அது ஊழியக்காரருடைய குடும்பமா இருக்கலாம், சபை மக்களா இருக்கலாம், சொந்த பந்தங்களா இருக்கலாம். ஊழியக்காரனுக்கு விரோதமாக நீ நடப்பாயானால், ஊழியக்காரனுடைய அழைப்புக்கு விரோதமாக, அழைத்தவருக்கு விரோதமாக நீ நடப்பாயானால், என் அன்பு தேவ பிள்ளையே, கோபம் சடுதியாய் வரும். வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஏதோ பிளஸ்ஸிங்கா பேசிட்டு போறதல்ல. ஊழியம் உடைக்க வேண்டிய இடத்துல உடைக்கணும், ஒட்ட வேண்டிய இடத்துல ஒட்டணும், நாட்ட வேண்டிய இடத்துல நாட்டணும், பிடுங்க வேண்டிய இடத்துல பிடுங்கணும். அதுதாங்க ஊழியம். ஏதாவது வேதத்துல பிளஸ்ஸிங்கா மாத்திரம்தான் ஆண்டவர் சொல்லிட்டு போனார், நீ அதனா இருக்கா? உங்களுக்கு தேவையெல்லாம் என்னது? பிளஸ்ஸிங்கா வரணும், ஆசீர்வாதமா வரணும், அன்பா வரணும், தீர்க்க தரிசனமா வரணும். சரி, வரட்டும். ஆனா அவனுடைய நிலைமையை நம்ம அறிந்திருக்கிறோமா? ஊழியர்களுடைய நிலைமை அறிந்திருக்கிறோமா? நீ போகிற சபைக்கு சபை ஊழியக்காரருடைய நிலைமை என்னன்னு தெரியுமா உனக்கு? சபையினுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா உனக்கு? குடும்பத்தினுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா உனக்கு? என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் கொடுத்த கட்டளையை போட்டு உடைச்சான். இப்படியே போய்கிட்டு இருந்தது. கோராகின் புத்திரருடைய காரியங்கள் என்ன தெரியுமா நடந்தது? பூமி பிளந்தது, அப்படியே விழுங்கி போட்டது, அமுக்கி. கோபம், கர்த்தருடைய கோபம். நீ கர்த்தருடைய ஊழியக்காரனை கோபப்படுத்தினால் தேவனை கோபப்படுத்துகிறாய். அதுக்குதான் சுத்தி வளைச்சு கொண்டு வந்த. இப்போ நீ கர்த்தருடைய ஊழியக்காரனை நீ சீண்டினால் கர்த்தரை சீண்டுகிறாய். யார் மேல எனக்கு வெறுப்பும் இல்லை, கோபமும் இல்லை, எந்த விதமும் இல்லை. கர்த்தர் வெளிப்படுத்துகிறத சொல்றதை சொல்ற, சரிங்களா? சோ உனக்காக திறப்பில் நிற்கிறவனுக்காக நீ திறப்பில் நில்லு, அவனுக்காக பிரயாசப்படு, அவனோடு கூட தோள் கொடு, அவனுக்காக அந்த ஊழியத்தை என் அன்பு தேவ பிள்ளை எல்லா விதத்திலும் உடனிருந்து நடத்து. கர்த்தர் உன்னை நடத்துவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை கோபப்படுத்தி, உம்முடைய ஊழியர்களை கோபப்படுத்தி ஆண்டவரே, அது நிமித்தம் ஆண்டவரே வருகிற சாபங்களுக்கு என் பிள்ளைகள் விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி பாரப்பட்டு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவரே, நீங்க அவர்களை வழிநடத்துவீராக, எங்களையும் வழிநடத்துவீராக. ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.